முயற்சியை நீங்க எந்த மாதிரி கையாளுறீங்க? ஒரு நாள் இரண்டு நாள் முயற்சி செய்துட்டு ஐயோ இதெல்லாம் முடியாதுன்னு கைவிட்டுடுவீங்களா? இல்ல எடுத்த காரியத்தை நிச்சயமா முடிச்சு காட்டுவேன்னு விடாமுயற்சியோட செயல்படுவீங்களா? இன்றைக்கு நாம இரண்டு கதைகள் பார்க்க போறோம். எல்லோருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. பீகார் மாநிலத்துல அது ஒரு மிகச்சிறிய மலைக்கு பின்னால இருக்கும் கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு பெரியவர் தினமும் அந்த மலையை கொஞ்சம் கொஞ்சமா உடைக்கிறாரு. அந்த ஊர் மக்கள்லாம் இங்க பாரு இந்த பைத்தியத்தை இப்படி தேவையில்லாத வேலை பார்க்கறாருன்னு கேலி செய்யாத மக்கள் இல்லை. ஆனா அவர் அப்படி செய்யறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அந்த ஊர்ல இருந்து ஹாஸ்பிட்டல் போகணும்னா கூட 70 கிலோமீட்டர் சுற்றி தான் போகணும். 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் அவரோட மனைவி சாப்பாடு கொண்டுட்டு போகும்போது அந்த மலையிலிருந்து கீழே விழுந்ததுனால பயங்கரமான அடிபட்டு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவங்கள அந்த மலையை சுற்றி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போறதுக்கு முன்னாடியே அவங்க உயிரும் போயிடுச்சு. அதனால தனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை யாருக்கும் ஏற்படக்கூடாதுன்னு அந்த மலை மீது ஒரு பாதை உருவாக்குறாரு. ஆனா அவர் உருவாக்குனது ஒரே நாள்ல கிடையாது. கிட்டத்தட்ட 7305 நாட்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கல்லா ஒவ்வொரு நாளும் உடைக்கிறாரு. ஒவ்வொரு கல்லா உடைச்சு வெற்றியும் பெறாரு. அவரை பார்த்து அந்த ஊர் மக்களே யாரெல்லாம் கேலி பண்ணி சிரிச்சாங்களோ அவங்க எல்லாருமே அந்த எளிமையான பாதையை பயன்படுத்தி கடந்து போறாங்க. இது எல்லாமே அந்த பெரியவரோட விடாமுயற்சியினால உருவானதுதான். இது ஒரு உண்மை கதைங்க. அந்த பெரியவர் தான் தசரத் மாஞ்சி. முயற்சியை கரெக்டான பாதையில விடாமுயற்சியோட செயல்பட்டா கண்டிப்பா வெற்றி பெறலாம்னு இந்த உண்மை கதை நமக்கு உணர்த்துது. பிரச்சனைகள் எப்படி வேணா இருக்கலாம், ஆனா அதற்கான தீர்வுக்கான நாம ரொம்ப அதிகமா திங்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எளிமையா யோசிச்சாலே தீர்வு காணலாம். அதாவது முன்னொரு காலத்துல மகேந்திரபுரி என்ற ஒரு நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை அரசன் மகிஷன் என்பவன் ஆட்சி செய்து வந்தான். அரசருக்கு திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தையே இல்லை. அதனால அவர் வேண்டாத சாமியும் இல்லைங்க. அப்படி தவமா தவம் இருந்து 10 வருஷத்துக்கு பிறகு தவ புதல்வனை பெற்றெடுக்கிறா அந்த நாட்டு அரசி. தன்னுடைய புதல்வனுக்கு அனைத்து கலைகளிலும் பயிற்சி கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம இளம் வயதிலேயே பல சாதனைகள் புரிந்து தன் நாட்டோட பெருமையையும் அதிகப்படுத்துறான். சுற்றி உள்ள எல்லா நாட்டு அரசனுக்கும் இவனோட வீர தீர செயல்கள் பற்றிய செய்திகள் சென்றடையுது. இளவரசன் வளர்ந்து பெரியவனாகி திருமணம் நிலையை அடையிறான். பொதுவா இளவரசன்னாலே டிமாண்ட் அதிகம்தான். ஆனா இவனை பத்தி ஊரே பெருமையா பேசும்போது சாதாரணமாவா பொண்ணு செலக்ட் பண்ணுவாங்க? தன் பையனுக்கு ஏற்ற அழகோட அந்த நாட்டையே கட்டி ஆளும் திறமை அவளுக்கு இருக்கான்னு சோதிச்சு அதுல தேர்ச்சி பெறும் பெண்ணைத்தான் தன் பையனுக்கு திருமணம் முடிக்கணும்னு முடிவு பண்றாரு அந்த நாட்டின் மன்னன். அண்டை நாட்டுல உள்ள எல்லா மன்னர்களுக்கும் செய்தி அனுப்பப்படுது. மகேந்திரபுரி நாட்டின் இளவரசனுக்கு வரன் பாக்குறதாகவும் அதே நேரத்துல மன்னர் வைக்கும் போட்டியில வெற்றி பெறும் பெண்ணே அந்த நாட்டின் மருமகள்னு அறிவிப்பும் கொடுக்கறாங்க.
அந்த போட்டி என்னன்னா, வருகிற சித்திரை திங்கள் முதல் நாள் சுயம்வரம் நடக்க இருக்கு. ஹலோ, உன் கதையை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு. என்னது சுயம்வரமா? அது பொண்ணுக்காகத்தானே நடத்துவாங்கன்னு கேட்காதீங்க. நம்ம இளவரசருக்கு அவ்வளவு டிமாண்டுங்க டிமாண்டு. வாங்க கதைக்குள்ள போகலாம். சுயம்வரத்திற்கு பங்கு கொள்ள வரும் பெண்கள் தீயை காகிதத்தில் சுருட்டியும் காற்றை இன்னொரு காகிதத்தில் சுருட்டியும் எடுத்து வர வேண்டும். அப்படி யார் கொண்டு வராங்களோ அவங்களே என்னுடைய நாட்டின் மருமகள் என்ற அறிவிப்பும் கொடுக்குறாங்க. இதை கேட்ட அண்டை நாட்டு இளவரசிகள் எல்லாம் போட்டியிலிருந்து முயற்சி செய்யாமலேயே விலகிடுறாங்க. ஒரு சில இளவரசிகள் இந்த போட்டிக்காக பல்வேறு ஓலைச்சுவடிகள்லாம் படிக்கிறாங்க. புகழ்பெற்ற யானைகள் கிட்டையும் சென்று உதவி கேட்கிறாங்க. ஆனாலும் இந்த போட்டிக்கான சரியான தீர்வு யாருக்குமே கிடைக்கல. சுயம்வரம் நடக்கும் நாளும் வந்துடுச்சு. ஆனா யாருக்குமே அதற்கான தீர்வும் கிடைக்கல. பல இளவரசிகள் காகிதத்துல தீயை பிடிக்கிறேன்னு கையை சுட்டதுதான் மிச்சம். கடைசியில அந்த போட்டியில யார் தான் வெற்றி பெறான்னு பார்க்கும் ஆர்வத்தோட பல இளவரசிகள் தன் பரிவாரங்களோட மகேந்திரபுரிக்கு வராங்க. வந்தவங்கள பல பேரும் போட்டியின் பார்வையாளர்களாக மட்டுமே வந்தாங்க, பங்கு கொள்ள அல்ல. அந்த கூட்டத்தை பார்த்து அந்த நாட்டின் அரசன், நான் சொன்ன நிபந்தனைக்கு உட்பட்டு வந்தவர்கள்ல யாருன்னு கேட்கிறாரு. ஆனா அந்த இளவரசிகள் கூட்டத்துல இருந்து ஒரு பதிலுமே வரல. ஒரே நிசப்தம் தான் அந்த இடத்துல இருந்தது. அப்படின்னா இந்த போட்டியில யாருமே வெற்றி பெறல அப்படித்தானேன்னு சொல்லும்போது அந்த கூட்டத்துல இருந்து ஒரு பெண் எழுந்து வர்றா. அவளோட கையில ஒரு காகிதத்தால சுருட்டப்பட்ட தீயும் மற்றொரு கையில காகிதத்தால் சுருட்டிய காற்றும் கொண்டு வர்றா. இந்த நேரத்துல உங்க கற்பனை ரொம்ப அதிகமாலாம் கொண்டு போகாதீங்க. சப்ப மேட்ரு சால்ட் வாட்டர் மாதிரி தான் அதற்கான தீர்வு. ஒரு விளக்கு அதனை சுற்றி காகிதத்தினால சுற்றப்பட்ட ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கா. அடுத்து ஒரு காகிதத்தை சுருட்டி விசிறி உருவாக்கி அதனை மேலும் கீழுமாக அசைத்தால் காற்று வரும். ஆகையினால இது காகிதத்தால் சுருட்டப்பட்ட காற்றுன்னு எக்ஸ்பிளைன் பண்றா. அவளுடைய இந்த முயற்சி அரசருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. சரி, நீ எந்த நாட்டு இளவரசின்னு கேட்கிறாரு. ஆனா அதற்கு எந்த ஒரு பதிலும் சொல்லாம அந்த பெண் அமைதியா நிற்கிறா. மறுபடியும் கேட்கும்போது அவ சொல்றா, அரசே, நான் எந்த ஒரு நாட்டின் இளவரசியும் அல்ல. ஆனால் இந்த போட்டியில கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் தான் வந்தேன். நான் இந்நாட்டு பிரஜை. அரசனும் அவள் சொல்ற வார்த்தைகளை பொறுமையா கேட்கிறாரு. இளவரசியாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, என் நாட்டையே ஆளும் திறமை உனக்கு இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் ஏற்படும் பிரச்சனையை தீர்க்க எளிமையான முறையில சிந்திச்சாலே தீர்வு காணலாம் அப்படின்னு நீ எல்லோருக்கும் புரிய வச்சுட்ட. அதனால என் மருமகள் நீயேன்னு சொல்றாரு அந்த அரசர். மன்னர் விருப்பப்படி இளவரசருக்கு திருமணம் நடைபெறுது. இந்த கதையும் முடியுது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு காண நம்ம எடுக்கும் உத்திகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சிலர் பிரச்சனையை நினைச்சு நினைச்சே லைஃப்ல அனுபவிக்கிற சந்தோஷத்தை மிஸ் பண்ணிடுவாங்க. ஒரு சிலர் பிரச்சனைக்கு தீர்வு காண யோசிக்கிறேன்னு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் திங்க் பண்ணி இப்படி அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு கணக்கு போடுவாங்க.
ஆனா இதுல ஒரு சிலர் பிரச்சனைக்கு என்னத்தை சொல்யூஷன் கொண்டு வர்றதுன்னு ஆனா பிரச்சனை எதுவாக இருந்தாலும் எளிமையான முறையில யோசிச்சாலே சுலபமா தீர்வு காணலாம் இல்லையாங்க?
ட்ரை கூட பண்ண மாட்டாங்க. இன்றைக்கு நீங்க கேட்ட இரண்டு கதையுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.